அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி போடிநாயக்கநல்லூர். போடிநாயக்கநல்லூர் தொகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து முன்னாள் முதல்வர் அதிமுகவை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றார். தற்போது அதிமுகவிலிருந்து விலக்கி அவர் வந்து தனி அணியா இருக்காரு. அவரை எதிர்த்து திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 1,00,050 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் 89,029 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல போடிநாயக்கநல்லூர் தொகுதியில தேர்தல் வந்து மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 36%, அதிமுக 24%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 28%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல போடிநாயக்கநல்லூர் தொகுதி தேர்தல் வந்தா திமுக வந்து ஈஸியா வெற்றி பெறாங்க. இங்க இரண்டாம் இடம் பிடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அமமுக, அதாவது அமமுக பிளஸ் ஓபிஎஸ் அணி தான் வந்து இரண்டாம் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. மூன்றாம் இடம் தான் வந்து அதிமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. ஏன்னா வந்து அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டு விட்டார். அவர் வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து இப்போ டிடிவியோட இணைந்து செயல்பட்டு இருக்கார். அதனால வந்து அமமுக கணிசமான வாக்குகளை பெறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் வந்து அமமுகன்றது கன்ஃபார்மா தெரியுது. திமுக அதனால வந்து ஈஸியாவே வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.